Welcome to WAHEE T V World YouTube channel. சீனாவின் H Q nine B ஏவுகணை அமைப்பை வாங்கிய ஈரான், பணத்திற்கு பதில் எண்ணெய் பரிவர்த்தனை. இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்களில் பல முக்கிய இராணுவ மற்றும் அணுசக்தி தளங்களை இழந்த பிறகு ஈரான் தனது வான்வெளி பாதுகாப்பை வலுப்படுத்த புதிய முயற்சிகளில் ஈடுபட்டுள்ளது. இதற்காக சீனாவின் H Q nine B ஏவுகணை அமைப்பை ஈரான் வாங்கியுள்ளது. ஆனால் இந்த ஒப்பந்தம் சற்று வேறுபட்டதாகும். பணத்திற்கு பதிலாக இங்கு எண்ணெய் மூலமாக ஆயுதம் வழங்கும் பரிவர்த்தனை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன் மூலம் அமெரிக்கா ஊடுருவலை தவிர்த்து சீனாவிற்கு கூடுதல் எண்ணெய் கிடைக்க வழிவகுக்கும். H Q nine B எனப்படுகின்ற இந்த ஏவுகணை அமைப்பு இருநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் வரையிலான தூரத்தை குறிவைத்து தாக்கும் திறன் கொண்டது. இதன் ரேடர் நூறு இலக்குகளை ஒரே நேரத்தில் கண்காணித்து பல இலக்குகளை தாக்கும் திறன் கொண்டது. அது ஈரானின் அணுசக்தி நிலையங்கள் மற்றும் இராணுவ தளங்களை பாதுகாக்க பயன்படுத்தப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. எத்தனை H Q nine B வான் பாதுகாப்பு அமைப்புகளை ஈரான் பெற்றுள்ளது என்பது குறித்து எந்த தகவலும் வெளியாகவில்லை. மேலும் சீனாவின் ஜே டென் சிஇ போர் விமானங்களையும் ஈரான் வாங்க முனைவதாக தகவல்கள் வருகின்றன. இந்த ஒப்பந்தங்கள் மூலம் ஈரான் சீனா உறவு வலுப்பெறும் நிலையில் உள்ளது. இது மத்திய கிழக்கு ஆயுத சந்தையில் ரஷ்யாவுக்கு சீனா போட்டியாளராக உருவெடுக்கிறது என்பதற்கான முக்கிய அறிகுறியாகவும் தெரிகிறது.